ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த மாதிரி maxi கவுன்ஸ். ஸோ வண்டர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ். நம்ம மெட்டீரியல் எடுத்து கொடுத்து ஸ்டிச் பண்ணால் நமக்கு எவ்வளோ ஃபிட்டிங்காக இருக்குமோ அந்த மாதிரி ஃபிட்டிங்கோடு இது இருக்குது. நமக்கு இதில் எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இந்த சைஸஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஸ்கை ப்ளூ கலர், பாடி ஃபுல்லாகவே பிரிண்ட் வந்திருக்கு. இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன், பாக்கெட் இருக்குது அண்ட் உள்ள ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க அண்ட் லைனிங் ஆல்சோ இருக்குது. ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மெட்டீரியல். நீங்கள் போடும்போது த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்திருக்கும் எல்லாத்துக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன்று ஹாஃப் ஒயிட் கலர், அதில் பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளாரல் அண்ட் லீஃப் டிசைன்ஸ் இருக்குது. ரொம்ப வண்டர்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு சிலர் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருப்பீங்க, நான் ஃபேட்டாக இருக்கேன், இந்த மாதிரி மேக்ஸி ட்ரெஸ் போடணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு. ஸோ அவங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக லீனாக தெரிவிங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு லைட் க்ரீன் கலர். ஸோ ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.